ரேணுகாதேவியோடைய பணி தினமும் என்னன்னாக்கா, அங்க இருக்க ஆத்துக்கு போகணும். ஆத்துக்கு போயிட்டு சுவா அவருடைய வினா க- கணவனான ஜமக்கினி முனிவர் வந்து சிவபூஜைக்கு வந்து தீர்த்தத்தை கொண்டு வரணும். அது வந்து எப்படி செய்யணும்னாக்கா, மணலால ஒரு பானம் செய்யணும். மண்ணுன்றது வேற, மணல்ன்றது வேற. மண்ணுனாக்கா மண்ணும் தண்ணியும் சேர்ந்தது மண், ஈரப்பதமாக இருக்கும். மணல்ன்றது திரி திரியா இருக்கும், அது மணல். இந்த ஆற்றுல வந்து மண் இருக்காது, மணல் தான் இருக்கும். அந்த மணலால் அம்பாளுடைய பதிவிரத தன்மையோ த தன்மையோ சக்தியினால மணலால் ஒரு மண்பானை செய்து அங்கே இருக்கிற ஒரு ஒரு நாகப்பாம்பை சுமாடா செய்து தலையில் வச்சு அந்த குளத்துலேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து தலையில் வச்சுட்டு வந்து ச- சம- சமக்கினி முனிவருக்கு பூஜை செய்கிற நேரத்தில் அந்த தீர்த்தத்தை கொடுக்கறது. இது வந்து வழக்கமாக கொண்டு வந்திருந்தாங்க. இப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, ராம் பிரபா அவர் வந்து தவம் இருக்க போறாரு. தவம் இருக்க போகும்போது சிவனை நோக்கி தவம் இருந்து பருச பதத்தை வந்து வரம் மூலியமாக வாங்கிக்கிறாரு. ராம் பிரபா அப்படின்ற பேர் மருவி பரிசு வாங்குனதுனால பரசு ராம் அப்படின்ற பேர் வந்து சுவாமிக்கு பெருமாளுக்கு வருது. தசாவதாரத்துல ஆறாவது அவதாரம் தான் வந்து அஹ், பரசுராம அவதாரம்.